தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன், அசந்தேன்.
இந்த ஆண்டு இறுதியில் பீகார் சட்டசபை தேர்தல் நடக்க உள்ளது. ஆளும் என்டிஏ கூட்டணி, எதிர்க்கட்சியான இண்டி கூட்டணி இடையே கடும் போட்டி நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. என்டிஏ கூட்டணியை பொறுத்தவரை ஐக்கிய ஜனதாதளம் தலைவரும் முதல்வருமான நிதிஷ்குமார் தலைமையில்தான் வரும் தேர்தலை சந்திப்போம் என தெளிவாக கூறப்பட்டுவிட்டது. ஆனால் இண்டி கூட்டணியில் ராஷ்டிரிய ஜனதாதளம் மற்றும் காங்கிரஸ் இடையே தொகுதி பங்கீட்டில் கருத்து வேறுபாடு நிலவுவதாக கூறப்படுகிறது. காங்கிரஸ் எம்பி ராகுல் அடிக்கடி பீகாருக்கு சென்று காங்கிரஸ் பொதுக்கூட்டங்களில் பங்கேற்கிறார். கட்சியை வலுப்படுத்தும் விதமாகவும் அதிக இடங்களில் காங்கிரஸ் வேட்பாளர்கள் களமிறங்க வேண்டும் என்ற வகையிலும் பேசி வருகிறார். இதுகுறித்து முன்னாள் துணை முதல்வரும் ஆர்ஜேடி தலைவருமான தேஜஸ்வி யாதவிடம் கேட்கப்பட்டது. அதற்கு தேஜஸ்வி யாதவ் கூறியதாவது: காங்கிரஸ் எம்பி ராகுல் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவராகவும் உள்ளார். அவர் பீகார் மக்களை சந்திப்பதில் என்ன தவறு உள்ளது? ராகுல் அவர்களின் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என நினைக்கிறார். அதற்காக அடிக்கடி பீகாருக்கு வருகிறார் என நினைக்கிறேன். தொகுதி பங்கீடு என்பது கூட்டணி கட்சிகளுக்குள் பேசி முடிக்கப்பட வேண்டியது. அது பற்றி பொதுவெளியில் பேச முடியாது. எங்களுக்குள் என்ன பேச வேண்டுமோ அதை பேசி முடிவுக்கு வருவோம். எல்லோரும் அவர்களது கட்சி வலுவாக இருக்க வேண்டும் என ஆசைப்படுவது நியாயம்தான். அந்த வகையில் ராகுலும் ஆசைப்பட்டிருக்கலாம். நாங்களும் அப்படித்தான் நினைப்போம். பத்திரிகையாளர்கள் கேள்வியெல்லாம் இண்டி கூட்டணியில் மட்டுமே விரிசல் உள்ளது போல் உள்ளன. என்டிஏவில் நடக்கும் பிரச்சினைகள் உங்கள் கண்களுக்கு தெரியாதா? லோக் ஜனசக்தி தலைவர் சிராக் பாஸ்வான், ராஷ்டிரிய லோக் சமதா கட்சி தலைவர் உபேந்திர குஷ்வாஹா, முன்னாள் முதல்வர் மாஞ்சி ஆகியோர் இடையே நிலவும் கருத்து வேறுபாடு பற்றி யாரும் கேள்வி கேட்க மறுக்கின்றனர். பாஜகவுடன் கூட்டணி சேரும் கட்சிகளின் நிலை என்ன என்பது பற்றி நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. நிதிஷ் வெறும் டம்மிதான். அவர் ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ். அவர் மீண்டும் எங்கள் கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் அவரை ஏற்க மாட்டோம். ஒருமுறை தவறு செய்யலாம், மீண்டும் மீண்டும் தவறு செய்பவரை எதுவும் செய்ய முடியாது. நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என எங்கள் தலைவர் லாலு பிரசாத் யாதவ் பல ஆண்டுகளுக்கு முன்பே வலியுறுத்தினார். தேவகவுடா பிரதமராக இருந்தபோது லாலு அதை வலியுறுத்தினார். அப்போது அந்த விஷயம் நடக்கவில்லை. அதன்பின் வாஜ்பாய் தலைமையிலான பாஜ ஆட்சியில் இருந்த கோரிக்கையை நிராகரித்தனர். காங்கிரஸ் தலைமையிலான யூபிஏ அரசு ஆட்சியின் போது நாங்கள் அதை செய்ய சொன்னோம். தற்பொழுது மோடி தலைமையிலான மத்திய பாஜ அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதாக கூறியுள்ளது. இப்போதாவது அதை செய்தார்களே என வரவேற்கிறேன்.
இதன் மூலம் நாட்டின் உண்மை நிலை வெளிவரும். ஏழைகள், பிற்படுத்தப்பட்டோர், சிரமப்படுபவர்கள், தொழிலாளிகள் எவ்வளவு பேர் என்பது பற்றி விவரம் முழுமையாக வெளிவரும். நான் பத்தாம் வகுப்பு கூட தாண்டாதவன் என ஜன ஸ்வராஜ் தலைவர் பிரசாந்த் கிஷோர் விமர்சிப்பதாக கூறுகின்றனர். நான் அடிப்படையில் ஒரு விளையாட்டு வீரன். நிர்வாக திறமைக்கும் படிப்புக்கும் எந்த தொடர்பும் இருப்பதாக தெரியவில்லை. டிகிரி படித்தால்தான் திறமை உள்ளது என்பதை நான் ஏற்க மாட்டேன். என்டிஏ கூட்டணியில் இடம்பெற்றுள்ள லோக் ஜனசக்தி தலைவர் சிராக் பாஸ்வானுக்கு பீகார் முதல்வராக வேண்டும் என ஆசை. அவர் அதை வெளிப்படையாக கூறலாம். அதை விடுத்து பீகார் என்னை அழைக்கிறது என மக்களை ஏமாற்றி வருகிறார். இதற்கு முன் பீகார் அவரை துரத்தியாவிட்டது. என்டிஏவில் இப்படி பல பிரச்சனைகள் இருக்கும்போது இண்டி கூட்டணியை மட்டும் டார்கெட் செய்து ஊடகங்கள் கேள்வி கேட்கின்றன. உங்கள் கண்களுக்கு எங்கள் கூட்டணியும் அதிலுள்ள பிரச்சினை மட்டும்தான் தெரிகிறதா என தேஜஸ்வி யாதவ் கேள்வி எழுப்பினார்.
ये गठबंधन के अंदर की बात है और ये हम लोगों को तय करना है और एक बार चीज़ें तय हो जाती हैं तभी हम लोग मीडिया को बुला के पब्लिक प्लेटफॉर्म में हम लोग रखते हैं।
जी, पर पहली बार राहुल गांधी थोड़े सक्रिय हैं इस बार, उन्होंने यात्रा निकाली।
लेकिन तो that that is good, is the opposition leader है ना पूरे देश के, तो जाएंगे क्यों नहीं? प्रधानमंत्री हैं तो प्रधानमंत्री भी जाते हैं। अगर राहुल गांधी जी आ रहे हैं तो अच्छी बात है, लोगों की इश्यूज उठा रहे हैं, जनता की इशू उठा रहे हैं तो अच्छी बात है। लेकिन आप देखिए ना, अभी मांझी जी चिराग पासवान के बारे में क्या कह रहे हैं, उपेंद्र कुशवाहा क्या कह रहे हैं। वो बोलते हैं हम इतना सीट पे लड़ेंगे, वो बोलते हैं इतना सीट पे लड़ेंगे। लेकिन आप लोगों को, आपको नहीं, मीडिया के लोगों को केवल दिखाई देता है कि इंडिया में ही तनाव चल रहा है, एनडीए में तनाव नहीं चल रहा। मुकेश जी यहाँ बैठे हैं, इनसे हिस्ट्री निकलवा लीजिए कि कब मांझी जी ने कितने सीटों की डिमांड की और मांझी जी ने चिराग के बारे में कल क्या कहा, या चिराग जी ने मांझी जी के बारे में क्या कहा, उपेंद्र कुशवाहा ने क्या कहा। इन लोगों में तो हमको नहीं लग रहा कि ऑल is well. हमारे यहाँ तो ऐसी कोई बात नहीं है।
तेजस्वी।